தமிழ் சினிமால முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய sivakarthikeyanுக்கு என்னதான் ஆச்சு? மிருணாள் தாக்கூரை விட்டுவிட்டு ராசி இல்லாத நடிகையை ஓகே செய்யும் sivakarthikeyan டீம். சமீப காலமாவே sivakarthikeyan பத்தின பேச்சு சோசியல் மீடியால அதிக அளவுல பரவிட்டே வருது. அதுக்கு முக்கிய காரணம் டி இமான் பேசின ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு தான். அது மட்டும் இல்ல, விஜய் அஜித்துக்கு அடுத்தபடியா தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு முக்கியமான இடத்த பதிவு செஞ்சே தீருவேன் அப்படின்னு sivakarthikeyan ரொம்ப பிடிவாதமா இருக்காரு. இதுவே இன்னொரு பேச்சுக்கு காரணமாவும் இருக்கு. தன்னை வளர்த்து விட்ட தனுஷோட படத்துக்கே கிளாஷ் விடுற அளவுக்கு இன்னைக்கு sivakarthikeyan வளர்ந்து நிக்கிறாரு. ஆனா sivakarthikeyan எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் தப்பா இருக்கு அப்படின்னு அவரோட ரசிகர்கள் வருத்தம் தெரிவிச்சுட்டு வராங்க. பிரபல இயக்குனரான ஏஆர் முருகதாஸோட அடுத்த படத்துல sivakarthikeyan தான் நடிக்க போறாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த படத்தோட வேலைகள் வந்து ரொம்பவும் பரபரப்பா நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த படத்துல மிகப்பெரிய குறை அப்படின்னா இந்த படத்தோட ஹீரோயினை தான் சொல்றாங்க. ஏன்னா படத்துல எல்லாமே முடிவு பண்ணியாச்சு. யாரு ஹீரோ, யார் டைரக்டர், யாரு ப்ரொடியூசர், யாரு கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா ஹீரோயினோட இடம் மட்டும் ரொம்ப நாளா காலியாவே இருந்துச்சு. ayalaan படமே பல வருஷத்துக்கு அப்புறமா தான் இப்போ ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்ல, அந்த படத்துக்காக நிறைய கடன் சுமையை sivakarthikeyan தாங்கிட்டு இருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வசூலை கொடுத்தா மட்டும்தான் ayalaan படத்துக்கு வாங்கின கடனையே ஈடு செய்ய முடியும். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தர்பார் படத்துக்கு அப்புறமா ஏஆர் முருகதாஸ் தமிழ் சினிமாக்கு ரொம்ப வருஷம் கேப்புக்கு அப்புறமா இப்பதான் sivakarthikeyan கூட இணைகிறாரு. ஸோ ரெண்டு பேருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையில படத்தோட ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. அனிருத் இசையமைக்க இருக்கும் இப்படம் மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டு வருது. ஏன்னா இது sivakarthikeyanுக்கு ரொம்பவும் முக்கியமான படமா அமையும் அவரோட கெரியர்லயே. sivakarthikeyanுக்கு ஜோடியா mrunal thakur நடிக்க இருப்பதா முதல்ல அறிவிச்சாங்க. சீதாராமன் ஒரு படம் போதும் அவங்களோட ஆக்டிங் எந்த அளவுக்கு பீக்ல இருக்கும்னு நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்ல, அவங்க நடிச்ச எல்லா படமுமே இது வரைக்கும் அதிக அளவுல ஹிட் ஆயிருக்கு, நல்ல வசூலையுமே கொடுத்திருக்கு. இதனால இவங்களை தான் ஹீரோயினா போடணும் அப்படின்னு ரசிகர்களும் ரொம்ப ஆவலா இருந்தாங்க. பட் இப்போ திடீர்னு படக்குழு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மிருணாள் தாக்கூரை தூக்கிக்கிட்டு நடிகை பூஜா ஹெக்டேவை ஹீரோயினா போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பூஜா ஹெக்டே விஜயோட பீஸ் படத்துல நடிச்சு அந்த படம் அதிக அளவுல ஓடல. அது மட்டும் இல்ல, நிறைய நெகட்டிவ் விமர்சனங்களை அந்த படம் வாங்கிச்சு. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால ஜீவா கூட முகமூடி அப்படின்ற படத்துலையும் பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. அந்த படமும் அற்று ஃபிளாப் அப்படின்றது நமக்கு தெரியும். நல்ல ராசியான மிர்னாவை விட்டுட்டு பூஜாவை புக் பண்ணி இப்பவே படத்தோட ரிசல்ட்டை சொல்றீங்களா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே படக்குழுவை ரொம்பவும் கலாய்ச்சிட்டு வராங்க. ஏற்கனவே மிருணாள் தாக்கூருக்கு நம்ம தமிழ் சினிமால ஒரு நல்ல பெயர் இருக்கு. அதுவும் தமிழ் ரசிகர்கள் அவங்கள ரொம்பவே விரும்புறாங்க. ஸோ அவங்கள விட்டுக்கிட்டு தமிழ் சினிமாக்கு ராசியே இல்லாத பூஜா ஹெக்டேவை போடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை ayalaan படம் சரியா போகல அப்படின்னா அவரோட அடுத்த படமான ஏஆர் முருகதாஸ் கூட எடுக்கக்கூடிய படம் ரொம்பவும் முக்கியமான படமா இருக்கும் sivakarthikeyanுக்கு. ஸோ அந்த படத்துல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப தீர விசாரிச்சு ஆராய்ந்து எடுக்கணும். இப்படி இஷ்டத்துக்கு ஹீரோயினை மாத்திட்டு இருந்தா அப்புறம் நிலைமை மோசமாயிடும். ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பூஜா ஹெக்டேவை ஹீரோயினா போடுறது மூலமா படம் எப்படிப்பட்ட படமா வரப்போகுதுன்னு இப்பவே எங்களுக்கு சொல்லாம சொல்றீங்களா அப்படின்னு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருக்காங்க. ஆளை விடுங்கடா சாமி.